செங்கண்மாத்துவேல் நன்னன் சேய் நன்னன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். செங்கன்மாத்துவேல் நன்னன் சேய் நன்னன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைகாண்டிக்கான ஒரு பர்சனாலிட்டி, ஒரு ஏழு அடி இருக்கக்கூடியவர். அவருடைய கையை யானையின் காதனுடைய பாதி அளவுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. தன் உடம்பு ஃபுல்லா தங்க கவசம், தங்க மகுடம், தங்க தேரில் ஏறி தங்க வாளை ஏந்தி தான் இவர் போர் புரியதாக மலைப்படுகடாமல குறிப்பிடப்படுது. செங்கம் மலை மீது போனீங்கன்னா அங்க வந்து ஒரு கோட்டையே இருக்கும். அந்த கோட்டையில் தான் ஆட்சி புரிந்தவர் தான் நம் நன்னன் சேய் நன்னன். ஒரே வில்லில் ஐந்து அம்புகளை ஈட்டி எய்யக்கூடிய ஒரு திறமை மிக்கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் பாகுபலி படத்திலையுமே ஒரு கற்பனை கதையிலுமே நன்னன் சேய் நன்னனுடைய வீரர் வீரத்தை பற்றி கல்வெட்டில் இருக்கக்கூடிய குறிப்புகள் எடுத்து பண்ணதாக டைரக்டரே வந்து சொல்லியிருக்கிறார். நம் thuluva vellalar அகமுடைய mudaliyar சமுதாயத்தை சேர்ந்த இப்பேற்பட்ட ஒரு மன்னனை வந்து நம் யாருக்குமே தெரியவில்லை, யாரும் அதை பத்தி நம்மளுக்கு சொல்லவும் இல்லை, எந்த புக்லையுமே இல்லை. வணக்கம், நான் உங்க dr karthikeyan. நம்ம thamizhaga needhi sangam முறையே அரசு பதிவு பெற்று நம்ம உருவாக்கி இருக்கிறோம். தமிழக நீதி சங்கத்தில் நீங்க இணைய வேண்டுமானால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணி நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. ஏற்கனவே ஒரு இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டவர் ஒரு ஆரம்பித்த ஒரு நாலு நாள்லயே ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு வந்து நம்ம வந்து நிர்வாகிகள் பொறுப்புகள் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் எனக்கு பொறுப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளோட ஐடி டீம் வந்து உண்மையிலே பயங்கர பிஸி ஆயிட்டாங்க இந்த போஸ்டிங்ஸ் போடுறது, நம்மளோட மெம்பர்ஷிப்பை இது பண்றதுக்காக. கண்டிப்பா thamizhaga needhi sangam அனைத்து விஷயமான நல்ல கருத்துக்களுக்கும் தமிழ் குடிகளுடைய வரலாற்று ரீதியாகவும் நல்ல விஷயத்துக்காகவும் முன்னின்று வேலை செய்யும்னு சொல்றோம். நம்ம kanchi thamizhan சேனல்ல நிறைய வேளாளர் mudaliyar பிள்ளை சமுதாயத்தை சேர்ந்த நிறைய சாதித்த வரலாற்று அறிவியல் பூர்வமான அரசியல் ரீதியான தலைவர்கள் நிறைய பேர் நம்ம பார்த்தோம். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயத்தை பத்தி நான் ரொம்ப தேடிக்கிட்டே இருந்த ஒரு மூணு நாலு மாசமா எனக்கு அதுக்கான சரியான தரவுகள் டேட்டா எங்கேயுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு பிறகு எனக்கு போன மாசம் கிடைச்சு, கிட்டத்தட்ட அதை எனக்கு படிக்க டைம் இல்லாம டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கிடைத்த ஒரு முக்கியமான தகவலை தான் நம்ம இன்னைக்கு நம்ம பேச போறோம். யாரை பற்றி பேச வேண்டும்னா நம்மளுடைய மாமன்னர், நம்மளுடைய thuluva vellalar அகமுடைய முதலியார்னு சொல்லப்படுற thuluva vellalar சமுதாயத்தில் பிறந்த வேளிர் குலத்தில் தோன்றிய அரசன், ஆண்ட அரசன், நம்மளுடைய பல்குன்று கோட்டத்து செங்கன்மாத்துவேல் நன்னன் சேய் நன்னன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யார் இந்த செங்கமாத்துவேல் நன்னன் சேய் நன்னன்? பதினெட்டு வேளிர் வம்சாவளியை சேர்ந்த அரசர்ல ஒரு அரசர் செங்கமாத்துவேல் நன்னன் சேய் நன்னன். அகமுடைய முதலியார்னு சொல்லப்படுற thuluva vellalar சமுதாயத்தை சேர்ந்த நம் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஒரு பெருமை மிக்க, நம்மளுக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்குது இவரோட பத்தி பேசும் பொழுது. இவர் இவரை பத்தி எங்க நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தமிழ் சங்க இலக்கிய நூல்கள்ல பத்து பாட்டு எட்டு தொகை அப்படின்னு நூல்கள் இருக்கு. இந்த பத்து பாட்டு நூல்கள்ல திருமுருகாற்றுப்படை, சிறுபெருங்கநாற்றுப்படை, பெரும் பெருநாராற்றுப்படை, மலைப்படுகடாம், மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை. இதுல மலைப்படுகடாம்னு சொல்லப்படுற கூத்தராற்று படையில் தான் நம்மளுடைய இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெரும் கௌசிகனார் வந்து பாட்டுடை தலைவனாக பாடப்பட்ட ஒரு பத்து பாட்டு நூல் தான். இதுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு பிரேசஸ் அடிகள். இந்த சங்க இலக்கிய நூலினுடைய ஒரு பாட்டுடை தலைவன் தான் நம் செங்கமத்துவேல் நன்னன் சேய் நன்னன். செங்கமத்துவேல் நன்னன் சேய் நன்னன் வந்து பாத்தீங்கன்னா ஏன் இந்த பல்குன்றம்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தொண்டை நாட்டை பல கோட்டங்களாக பிரிக்கிறாங்க, இருபத்தி நாலு கோட்டமா பிரிக்கிறாங்க. அதுல குன்றால் சூழ்ந்து இருக்கை நாடு, சுற்றி மலை குன்றுகளால் சூழ்ந்த ஒரு நாடு தான் இந்த பல்குன்றம். இந்த பல்குன்ற நாட்டுல செங்கன்மா அப்படின்றதை தலைநகரமாக வைத்து ஆட்சி புரிந்த மன்னன் தான் நம் செங்கமாத்துவேல் நன்னன் சேய் நன்னன் மாவீரர் மாமன்னர். இந்த செங்கன்மான்றது தான் இன்னைக்கு செங்கம்னு சொல்லப்படுற இடம். அதாவது திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, ஆந்திரால இருக்கிற தெற்கு பகுதிகளில் கொஞ்சமும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கேஜிஎஃப் இந்த பகுதிகள்லாம் உள்ளடக்கிய இடம் தான் இவருடைய பல்குன்ற கோட்டம்ன்ற ஒரு எல்லை பகுதிகள். இந்த மன்னர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதான் இந்த மலைப்படுகடாம் சொல்லப்படுற கூத்தாற்று படையில சொல்றாங்க. இந்த கூத்தாற்று படையில எழுதுன நம்மளுடைய பெரும் கௌசிகனார் என்ன சொல்றாருன்னா, இவருடைய நாட்டுக்கு போகும்பொழுது எப்படி இருக்குன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும், இவருடைய நாட்டில் இருக்கிற மக்களுடைய வாழ்வு முறை, மன்னனுடைய குணம், மன்னனுடைய வள்ளல் குணம், மன்னனுடைய போர் குணம், மாண்பு எல்லாத்த பத்தி அதை டிஸ்கிரைப் பண்றாங்க. முதல்ல இந்த பதினெட்டு வேளிர் வம்சாவளியை சேர்ந்த நிறைய மன்னர்களை நம்ம பார்த்திருப்போம். இருங்கோவேல், வேல்பாரி, அதியமான், நெடுமான், வல்வில் ஓரி, வல்வில் பாரி, வல்லவராயன், மலையமான், இளஞ்சிவேல், கழுவேல், இந்த மாதிரி நிறைய வேளிர் மன்னர்கள் இருப்பாங்க. அந்த வேளிர் மன்னர்ல ஒருத்தரும் இந்த நன்னன் சேய் நன்னன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போர் தந்திரம் இருக்கக்கூடியவர். இதுல இந்த மலைப்படுகடாம்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பகுதி, இந்த திருவண்ணாமலை, செங்கம், வேலூர், திருப்பத்தூர் பகுதிகளில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கல்வெட்டுகள், நடுக்கற்கள், இவரைய இவரை பத்தி பேசக்கூடிய ஒரு கல்வெட்டுகள் ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக பத்தாம் நூற்றாண்டுல நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த செங்கமாத்துவேல் நன்னன் சேய் நன்னன் அவர்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சங்க காலத்தில் இருந்த சேர சோழ பாண்டியர்களுக்கெல்லாம் முன்னாடி சங்க காலத்தில் இருந்த வேளிர் மன்னர் அவர். செங்கமாத்துவேல் நன்னன் சேய் நன்னன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைகாண்டிக்கான ஒரு பர்சனாலிட்டி, ஒரு ஏழு அடி இருக்கக்கூடியவர். அவருடைய கையை யானையின் காதனுடைய பாதி அளவுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. மற்ற மன்னர்கள் எல்லாமே குதிரையின் மீது சவாரி செய்து போர் புரியும் பொழுதோ வேற ஒரு நாட்டுக்கு போகும்பொழுதோ பண்ணுவாங்க. ஆனால் இவர் எப்பொழுதுமே யானையின் மீது ஏறி யானையை கண்ட்ரோல் செய்யக்கூடிய லெவலுக்கு ஒரு கைகாண்டிக்கான ஒரு உடல் கட்டமைப்பு மிகுந்த ஒரு வீரமிக்க ஒரு தலைவர். இவர் போருன்னு வந்துவிட்டால் எதிரியை வீழ்த்தாமல் வரமாட்டார். கிட்டத்தட்ட ஒரே போரில் ஆயிரம் பேருக்கு ஆயிரம் எதிரிகளை வீழ்த்தி தன்னுடைய கத்தியால் வீழ்த்தியதாகவும் சொல்வார்கள். இது நடுக்கற்கள்ல இதனுடைய ஆதாரங்கள் இருக்கு. இவர் சிறு வயதிலிருந்தே மிக வீரமிக்கவர். எப்படி என்றால், ஒரு வாட்டி காட்டு பகுதிக்கு இவரும் இவர் நண்பர்களும் வேட்டையாட செல்லும் பொழுது அப்ப அந்த காட்டுல இருக்கக்கூடிய ஒரு காட்டு ராஜா சிங்கம் வந்து இவரை தாக்க வரும் பொழுது இவர் அந்த சிங்கத்தில் கிட்ட தன்னுடைய கண்களால் அந்த சிங்கத்தை கண்ட்ரோல் செஞ்சு, இந்த ஹிப்னாட்டிசம்னு சொல்லுவாங்க, அதாவது அறுபத்தி நான்கு ஆயர் கலைஞர்கள் இது ஒரு முக்கியமான வசியம் போன்ற ஒரு கலை. இந்த சிங்கத்தை தன் வசியப்படுத்தி சிங்கத்தின் மீதே ஏறி அதன் பிடரியை பிடித்துக் கொண்டு நாட்டுக்கு திரும்பினதாக சொல்லுவாங்க இவர் சின்ன வயசுலேயே. அப்பேற்பட்ட ஒரு சாதுரியமான ஒரு மன்னர், மாமன்னர் இவர். மட்டும் இல்லாம இவர் இந்த தங்கத்தை முத முதல்ல உருக்கி தங்கத்தை எக்ஸ்ட்ராக்ட் செய்யக்கூடிய டெக்னாலஜியுமே இவர் தான் வச்சிருக்காங்க. இந்த கேஜிஎஃப் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா கோலார் கோல்டு ஃபீல்ட். கோலார் அப்படின்னா கொள்ளர்களை வைத்து, கொள்ளர்கள் தான் அந்த மைன்ஸ், இந்த தங்கத்தை இந்த இதுல இருந்து பிரிச்சு எடுக்கக்கூடியவர்கள். அங்க இருக்கிறதுனால இவர் செல்வ செழிப்பு மிக்க ஒரு ராஜாங்கத்தை நடத்தினார். இவர் தன் உடம்பு ஃபுல்லா தங்க கவசம், தங்க மகுடம், தங்க தேரில் ஏறி தங்க வாளை ஏந்தி தான் இவர் போர் புரியதாக மலைப்படுகடாமல குறிப்பிடப்படுது. இந்த செங்கன்மா செங்கன்மா அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த திருவண்ணாமலை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு மலை. இன்னைக்கு அது ஜவ்வாது மலைன்னு சொல்றாங்க. அந்த காலத்துல இது வந்து நவீர மலை, திரிசூல மலை, சஞ்சீவகிரி, கந்தமலை மற்றும் பர்வத மலைன்னு சொல்றாங்க. முக்கியமா திருவண்ணாமலை மாவட்டத்துல இந்த செங்கம், மாரணி, கலசப்பாக்கம், செய்யாறு போன்ற பகுதிகள் எல்லாமே இதுல வருது. இந்த பர்வத மலை, நவீர மலையிலிருந்து தோன்றதுதான் இந்த செய்யாறு ஆறு. இந்த செய்யாறு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாலாறுல கலந்து வட வங்கக்கடல் பே ஆஃப் பெங்கால்ல போயிட்டு கலக்குது. இந்த கூத்தராற்றுப்படையை எழுதிய பெருங்கௌசிகனார் இந்த செய்யாறை நோக்கியே நடந்து இந்த ஊருக்கு முதல்ல போகிறார். போகும்பொழுது அதிகமான இயற்கை வளங்கள் மிக்க ஒரு எழில் கொஞ்சக்கூடிய ஒரு காட்டுப்பகுதி, மேடு, மலைகள், மலை மலை அதுக்கப்புறம் மலை வீழ்ச்சிகள் எல்லாம் தாண்டி இவர் போறார். போகும்பொழுது எதிர்க்கே இவரை போன்ற கூத்தர் என்றால் புலவர்கள் அர்த்தம். ஒரு மன்னனை பற்றி பாடி புகழ் பாடி பரிசு பெற்றதும் மற்ற அரசாங்கம் எப்படி இருக்குது அந்த ஒரு விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு மெசஞ்சர்ஸ் மாதிரி. இவர் போகும்பொழுது எதிர்க்கே வரக்கூடிய பரிசு பெற்று வரக்கூடிய கூத்தர் வரும்போது இவர் பார்த்து வைக்கிறார். ஒரு யானையின் மீது அவ்வளவு ஒரு பரிசு பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் பின்னாடியே ஒரு குதிரை, காளமாடு, பசுமாடு, ஆடு போன்ற அனைத்து விதமான செல்வங்களையும் கொடுத்துதான் அனுப்புவாராம். இவர் வந்து கொடைவள்ளல், பெரும் கொடைவள்ளல் சொல்லுவாங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள், தன்னை தேடி வரவர்களுக்கு எல்லாத்தையும் பரிசு கொடுக்கக்கூடியவர் தான் நம் மாவீரர் thuluva vellalar அகமுடைய mudaliyar கம்யூனிட்டியை சேர்ந்த நன்னன் சேய் நன்னன் மன்னன் அவர்கள். எப்படின்னா இவரோ பரிசு இவர் கொடுக்குறாருன்னா இவருக்கு எவ்வளவு பரிசுகள் வந்திருக்கும். அங்க பாத்தீங்கன்னா அனைத்து விதமான கிழங்குகள், திணை, சாமை மற்றும் மலை தேன்கள், அங்க அதுவும் இல்லாம தங்கத்தை சுத்திகரிக்கக்கூடிய விஷயம். இவர் அந்த காலத்திலே கிரேக்க மன்னர்களும் ரோமானிய மன்னர்கள் கூடயும் இவங்களுக்கு வந்து வணிகம், ட்ரேட் இருந்திருப்பதாகவும் நம்மளுடைய மலைப்படுகடாமல சொல்லப்படுது. மிகவும் ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடம். செங்கம் மலை மீது போனீங்கன்னா அங்க வந்து ஒரு கோட்டையே இருக்கும். அந்த கோட்டையில் தான் ஆட்சி புரிந்தவர் தான் நம் நன்னன் சேய் நன்னன். போகும்பொழுது இந்த மலைத்தொடர்கள் போய் அந்த கூத்தர் சொல்றார், நீங்க வந்து அந்த மன்னனை பற்றி புகழ்ந்து பாடுங்கள், உங்களுக்கு நல்ல விருந்தோம்பல் கிடைக்கும், அங்கேயே தங்கிட்டு வாங்க, அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியானவங்க, உங்களை நல்லா கவனிச்சுப்பாங்கன்னு போகும்பொழுது ஒரு மூணு நாள் டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு போறார். போய் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். இந்த மலைக்கு மேல பெரிய பெரிய மதில் சுவர்களை எழுப்பி அங்க ஒரு மிகப்பெரிய உயரமான ஒரு கட்டிடங்களை வைத்து கோட்டை அமைத்து ஆட்சி புரிந்து புரிந்திருக்கிறார் அப்படின்றது. இந்த கோட்டைக்கு போகும்பொழுதே ஒரு நூறு காவலாளிகள், நல்ல பாடி பில்டர்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய கோட்டை காவலாளிகள், அந்த அரண்மனை கதவுகள் திறந்ததும் இவருக்கு ஒரு ஆச்சரியம். அப்படி ஒரு வளர்ச்சியடைந்த ஒரு நாகரிகம் இருக்கிற ஒரு நாடு, தெருக்கள் அவ்வளோ அழகாக பிளான் பண்ண தெருக்கள், உயரமான மாளிகைகள், மக்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆடை அணிகள்லாம் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஒரு ஒரு புலவர் கூத்தர் அப்படின்னு சொல்லி உள்ள போனதுமே மக்கள் அவ்வளோ ஒரு ஆரவ ஆரவாரமான ஒரு வரவேற்பு. போகும் வழியிலே குரங்குகளுடைய ஆரவாரம், யானைகளுடைய சத்தமிட்ட ஒரு ஆரவாரம், மக்களுடைய மகிழ்ச்சி ஆரவாரம் மற்றும் உயரமான மூங்கில் காடுகள் கொண்ட அந்த ஒரு பகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மலைப்படுகடாமல டிஸ்கிரைப் பண்றார். இந்த நன்னன் சேய் நன்னன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேளிர் குலத்தை சேர்ந்தாலும் thuluva vellalar சமுதாயத்தை சேர்ந்தாலும் இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த செங்க செங்கம் அந்த மலை மேலேயே வந்து மல்லிகார்ஜுன சுவாமி அப்படின்னு ஒரு சிவனை வந்து அவரே வழிபட்ட ஒரு கோயில் தான் அது. அதாவது அதை வந்து விஷம் அருந்திய கடவுள்னு சொல்லுவாங்க, காரி உண்ட கடவுள்னு மலைப்படுகலாம்ல சொல்லப்படுது. இன்றும் அந்த கோயில் இருக்கு. சிவராத்திரி அன்னைக்கு முக்கியமான பிரதோஷம் நாட்களுக்கு மக்கள் அந்த மலை மீது ஏறி அந்த சிவனை தரிசிப்பாங்க. நம்ம செங்கம் மேல இருக்கிற கோயில் தான் அந்த கோயில். இந்த ஆலங்காயம்ல இருந்து சிங்காரப்பேட்டைன்னு சொல்லப்படுற இந்த நாற்பது ஐம்பது கிராமங்களுமே, இதுக்குள்ள வர எல்லா கிராமமுமே நம்மளுடைய இந்த செங்கமாத்துவேல் பல்குன்ற கோட்டத்தில் தான் வந்திருக்குது. இந்த மலை மேல இருக்கக்கூடிய இந்த மல்லிகார்ஜுன சுவாமி வந்து பாத்தீங்கன்னா தென்னகத்து தென் கைலாயம்னு சொல்றாங்க. அதாவது தென் கைலாயம், அப்ப நார்த்ல கைலாய மலை இருக்கும்பொழுது தென் கைலாயம்னு சொல்றாங்க. பிறகு நன்னன்சேய் நன்னன் மன்னரே வந்து ஒரு அவருக்கு இறப்பே இல்லை, அவர் வந்து ஒரு சித்தர் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. இன்னும் அங்க நிறைய சித்தர்களுடைய வழிபாடுகளும் இருக்கு, நிறைய சித்தர்கள் இருப்பதாகவும் சொல்றாங்க. நம் மன்னன் நன்னன்சேய் நன்னன் ஒரு அழி அழிவில்லாத ஒரு மன்னர், அங்க இன்னும் அவர் ஒரு சித்தராக வாழ்ந்திருப்பதாக நிறைய பேர் சொல்றாங்க. கண்டிப்பா இது அனைவரும் அங்க அந்த கோயிலுக்கு சென்று வர்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த நன்னன்சேய் நன்னன் மன்னனுடைய போர் திறன்களை பத்தி மலைப்படுகடாம் என்ன சொல்லுதுன்னா, சேர மன்னனை வீழ்த்திய ஒரு மாமன்னர், ஒரு பேரரசர் தான் இந்த நன்னன்சேய் நன்னன். இது மட்டுமல்லாமல் பிண்டன் அப்படின்ற ஒரு மன்னனையும் இவர் வந்து வீழ்த்திருக்கிறார், கடம்பர்களையும் வீழ்த்திருப்பதாக சொல்றாங்க. இவர் போர் புரிந்த அனைத்து போர்களிலுமே இவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரே போரில் ஆயிரம் பேருக்கு மேலே தன் வாளால் ஒன்று வெற்றி பெற்ற ஒரு ஒரு மாவீரரும். ரெண்டாவது, இவர் போர் முறைகளை முறையாக ஃபாலோ பண்றார். குழந்தைகளோ இல்ல பெண்களோ இல்ல வயதானவர்களோ இவங்களை வந்து கொல்ல மாட்டார். புறமுதுகிட்டு ஓடுவர்களை இவர் வந்து என்னைக்கும் கொல்வதாக இல்லைன்னு அந்த மலைப்படுகடாமல சொல்லப்படுறாங்க. ரெண்டாவது, இவருடைய கையை பத்தி சொல்லியிருப்போம். அவ்வளவு கடுமையான ஒரு பெரிய கைகள் உடையவர். ஒரே வில்லில் ஐந்து அம்புகளை ஈட்டி எய்யக்கூடிய ஒரு திறமை மிக்கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் பாகுபலி படத்திலையுமே ஒரு கற்பனை கதையிலுமே நன்னன்சேய் நன்னனுடைய வீரர் வீரத்தை பற்றி கல்வெட்டில் இருக்கக்கூடிய குறிப்புகளை எடுத்து பண்ணதாக டைரக்டரே வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நன்னன்சேய் நன்னன் அவர்கள் வந்து யானை படைகளை முத முதல்ல வச்சிருந்தவரும் இவர்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, இவர் ஒரு போருக்கு போகும் பொழுதே எதிரிக்கு வந்து ஒரு மன ரீதியாக ஒரு சைக்காலஜிக்கலாவே இவர் வந்து அஃபெக்ட் பண்ணிடுவார். அவ்வளோ ஒரு யானை படை, அவ்வளோ ஒரு படை வீரர்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டு சாதுரியமாக ஒரு இவருடைய சைட்ல ஒரு உயிரிழப்பு கூட இல்லாம எதிரியை மொத்தமாக புறமுதுகிட்டு ஓடியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான குறிப்புகள் மலைப்படுகடாமல இருக்கு. பேர்பட்ட ஒரு மாவீரர். இந்த செங்கம்மாத்து வேல், செங்கம்மா அப்படின்ற பகுதி தான் இந்த பல்குன்ற கோட்டத்தினுடைய தலைவர். இங்க இருக்கிற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா காளி கோலாம் தெய்யாட்டம் அப்படின்ற ஒரு நாட்டுப்புற நடனத்தை ஆடிதான் இவங்க வந்து இருப்பதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இவங்க என்ன விதமான இசைக்கருவிகளை பயன்படுத்திருக்கிறாங்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நெடுவாங்கியம், மத்தளம், கிணை, சிறுபறை, குழல், யாழ் போன்ற இசைக்கருவிகளை யூஸ் பண்ணி தெய்யாட்டம் அப்படின்ற ஒரு ஒரு பழங்கால ஒரு நாட்டுப்புற இசைக்கலைகளை தான் இவங்க ஆடி இருக்கிறதாங்க மலைப்படுகலாம்ல சொல்லப்படுறாங்க. இந்த மன்னன் எவ்வளவு ஒரு அன்பானவன் அப்படின்னு என்றால், இந்த மன்னன் அனைத்து மக்களுடைய வீட்டுக்குமே போய் அவங்களுடைய இருப்பிடத்துக்கே போய் மக்களோட மக்களாக இணைந்து மக்கள் கூடவே வாழ்ந்து அவங்க உண்ணக்கூடிய ஒரு உணவுமே வாழ்ந்ததா ஒரு எளிமையான ஒரு மன்னனாகவும் வரலாறுல சொல்றாங்க. இவருடைய போர் முறை போர் முறையை பற்றியும் வீரமிக்க ஒரு விஷயமா இருந்தாலும் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்ற கூடிய ஒரு விஷயம். இவர் என்னதான் ஒரு மன்னனா இருந்தாலும் இவரே மக்கள் செய்யக்கூடிய தொழில், அங்க பானை செய்யறவங்க, அங்க அந்த மலைத்தேன் எடுக்கிறவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் கூட எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாராம் இந்த மன்னன். அறுபத்தி நான்கு ஆயிரம் கலைகளையும் முறையே கற்ற ஒரு மன்னன் அந்த காலத்துல இருந்திருக்கிறான்னா அது நன்னன் சேய் நன்னன். இந்த சங்க இலக்கிய மன்னன், அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சங்க கால ஒரு வேளிர் மன்னன் இவர். சேர சோழ பாண்டியர்களுக்கும் முன்னே இருக்கக்கூடிய ஒரு மன்னர். பிறகு இவர் வழி வந்தவர் தான் இளவிச்சிக்கோ இளங்கோ இளம் கண்டிருக்கோ இளங்கோ இளவிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர்களுடைய வம்சாவளிகள் பிறகு சோழ மன்னர்கள் கூடயே ஒரு அலையன்ஸ் வைத்து பெண் கொடுத்து பெண் எடுத்ததாகவும் சொல்வார்கள். நம் thuluva vellalar அகமுடைய mudaliyar சமுதாயத்தை சேர்ந்த இப்பேற்பட்ட ஒரு மன்னனை வந்து நம் யாருக்குமே தெரியவில்லை, யாரும் அதை பத்தி நம்மளுக்கு சொல்லவும் இல்லை, எந்த புக்லயுமே இல்லை. இந்த மலைப்படுகடாம் புஸ்தகமான இந்த பத்து பாட்டுல இதை பற்றி குறிப்புகள் இருக்கு. இதை பத்தின ரெஃபரன்ஸ் யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்க எதை எதை படிக்கணும் அப்படின்னா Tamil civilisation quarterly research journal Tamil university Thanjavur வெளியீடு வால்யூம் ஒன் நம்பர் ஒன்னுலையும் உவே சாமிநாத ஐயரும் ஔவை துரைசாமி அவர்களுடைய புறநானூறு குறிப்புகளையும் நச்சினார்க்கினியர் அவர்தான் இந்த பத்து பாட்டுக்கு உரை எழுதியவர். இவர்களுடைய புக்ஸை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா தெரியும். நம் அகமுடைய mudaliyar thuluva vellalar அவர்கள் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு மன்னன் தான் நம் குலத்தில் இருக்கக்கூடிய நம் ஆண்ட பரம்பரைன்றதுல ஒரு எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம் ஆண்ட பரம்பரை தான் அப்படின்றதுக்கு நம்மளுடைய சங்க இலக்கிய நூல்கள்லயே இவ்வளோ ஒரு மிக தெளிவான ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம் இனத்தை சேர்ந்த, நம் வேளாளர் இனத்தை, thuluva vellalar இனத்தை சேர்ந்த, வேளிர் வம்சத்தை சேர்ந்த செங்கமாத்து பல்குன்ற கோட்டத்து செங்கன்மாத்துவேல் நன்னன் சேய் நன்னனை நம் அனைவரும் கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லணும். இவர் பிறந்த செங்கம் சொல்லப்படுற செங்கம்மான்னு சொல்லப்படுற திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களாவது இவரை வந்து நம்ம நினைவு கூற வேண்டும். இவர் தை மாதத்தில் பிறந்திருப்பதாக சொல்றாங்க. அது என்ன தேதி அப்படின்றது தெரியல. அதை பத்தி நான் ரிசர்ச் கேட்டுட்டு சொல்றேன். தமிழக அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் கண்டிப்பாக திருவண்ணாமலையில் நம் செங்கமாத்துவேல் மாவீரர் மாமன்னர் அவர்களுக்கு, நன்னன் சேய் நன்னன் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து அவருக்கு சிலை வைக்க வேண்டும். அவருக்கு ஒரு செங்கம்லேயே முக்கியமா அவர் வாழ்ந்த இடத்தை அரசாங்கமானது வந்து ஒரு தொல்லியல் துறையால் எடுத்து அதை ரிசர்ச் இன்னும் செய்து அவருக்கு ஒரு நினைவு இது அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். நம் சமுதாயம் அகமுடைய mudaliyar மற்றும் thuluva vellalar அவர்கள் இவரை பற்றி பாருங்கள். இவருடைய புகைப்படம் எங்கேயும் கிடைக்கவில்லை. இந்த மலைப்படுகடாமல் இருக்கிற ஒரு கல்வெட்டுல இருந்து எடுத்து அதை ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு நம்ம அகமுடைய mudaliyar thuluva vellalar அசோசியேஷன் இருக்கிறவங்க அதை முறையாக வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதையும் நம்ம நீங்க பார்த்திருப்பீங்க நம்ம வீடியோல. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். நம் சொந்தங்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.